தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை அதிசயமாக அற்புதமாக வழி நடத்துவாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். பாருங்க, வந்து கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். ஆஹ் வந்து இன்னைக்கு மனிதருடைய பார்வைகள் வந்து ஆஹ் எப்படி எப்படி இருக்கும்? அவங்க அழகா இருக்கிறாங்களா? ஆஹ் வந்து நல்லா ஆஹ் வசதி வசதி படைச்சவர்களா இருக்கிறாங்களா? அவங்களோட ட்ரெஸ், அவங்களுடைய வந்து ஆஹ் வசதி வாய்ப்புகள், அவங்க எப்படி இருக்கிறாங்க, எப்படி நடக்கிறாங்க, என்ன பண்றாங்க, இதை தான் பார்ப்பாங்க. அப்படியே வந்து அவர்களுடைய வசதி வாய்ப்புகள் தான் வந்து அதிகமா மனுஷர்கள் நினைச்சிருப்பாங்க, பார்ப்பாங்க. இது ஆஹ் ரெண்டாவது, ஆஹ் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. கஷ்டம், அவங்க கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க. அவங்க உள்ளத்துக்குள்ள வந்து இப்படி வெளியில வந்து ரொம்ப டிராபிகமா இருக்கிறவங்க, பெரிய ஆளுகளை போல இருக்கிறவங்க, ஆனா அவங்களோட இருதயம் வந்து என்ன செய்யும், கஷ்டத்துலதான் இருக்கும். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, வந்து அதெல்லாம் பார்க்கல. மனுஷன் பாக்குறது போல வசதியை பார்க்கல, அழக பார்க்கல, ட்ரெஸ்ஸ பார்க்கல, பணத்தை பார்க்கல, வீட்டை பார்க்கல, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்க்கல. ஆனா அவருக்கு என்ன தேவை? மனுஷன் தான் முக்கியம், ஆத்மா தான் முக்கியம். அதனாலதான் அவங்களோட இருதயத்தை பாக்குறவராக இருக்கிறாரு. இருதயம் எப்படி இருக்குது, எந்த கோணத்துல இருக்குது, இருதயம் எப்படி வந்து நான் நல்லா இருக்குது. ஆஹ் இன்னொரு இடத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது, இருதயம் திருக்குள்ள அதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா மனுஷனுடைய இருதயம் வந்து எப்படி நிரம்பி இருக்குது? அசுத்தத்தினால நிரம்பிருக்கா, அல்லது பாவத்தினால நிரப்பிருக்கா, பரிசுத்தத்தினால நிரப்பிருக்கா? நல்ல இருதயமா இருக்குதா, நல்லது செய்யறாங்களா, கெட்டது செய்யறாங்களா, அவங்களுடைய வந்து அவங்களுடைய போக்கு எப்படி இருக்குன்னு ஆண்டவர் இருதயத்தை பாக்குற தேவனாக இருக்கிறாரு. உங்களுடைய இருதயம் நல்ல இருதயாக இருதயமா இருக்கும்னு சொன்னா, ஆண்டவருடைய பார்வையில் உங்களுடைய இருதயம் இருக்குமான்னு சொன்னா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடை வந்து வழி நடத்துவாரு. மனுஷர்களை பாக்குற போல ஆண்டவர் உங்களை பார்க்கல, உங்க இருதயத்தை பார்த்து கொண்டிருக்காரு. உங்க இருதயத்தை பார்த்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்க இருதயம் அவருடைய வழிக்கு அவருடைய வழிக்கு நேராக அவருக்கு பிரியமான இருதயமாக இருக்கும்னு சொன்னா ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாரு. உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, உங்களை உயர்த்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேரு பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு தோத்திரப்பா, தோத்திரம் ஏசப்பா. எல்லாரும் பாக்குற இது போல நீங்க பாக்குற தேவன் அல்லையா ஆண்டவரே. நீங்க இருதயத்தை பாக்குற தேவன் ஆண்டவரே. ஒருத்தருடைய இருதயம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும் அப்பா. ஏசப்பா, நீ இருதயத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே.
தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல கூட தகப்பனே அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொரு ஆண்டவர பிள்ளைங்களுக்காக பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. அவர்களின் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் அப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம். அவர்களையும் தெய்வமே ஆசீர்வதியும். அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க தகப்பனே. தோத்திரம் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா தோத்திரம் தோத்திரம். நாள்ல ஏசாப்பா ஆண்டவரே வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. மருத்துவமனையில படுத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் தெய்வமே தொட்டு ஆசீர்வதிங்க, விடுதலாக்கும் ரட்சிங்க தகப்பனே. உம தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா உம தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம தோத்திரம். சிறு சிறு வியாபாரங்களை செய்ய செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தெய்வமே. எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உம தோத்திரம். அவர்களுடைய வியாபாரங்களை ஆசீர்வதிங்க ஏசாப்பா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களையும் ஆசீர்வதியும், அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க தகப்பனே. உம தோத்திரம். விவசாயத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. விவசாயங்கள் பாதிப்பு வராதபடி நீங்க காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உம தோத்திரையா. எங்க தேசத்துல ஆண்டவர் அப்பா உம தோத்திரம் மழை பெஞ்சு அழிவுகளை உண்டு பண்ணுதப்பா. அப்பா உம தோத்திரம். பல இடங்கள்ல ஆண்டவர் அப்பா ஆண்டவரே சேதங்கள் உண்டாகுதப்பா. ஏசாப்பா உம தோத்திரம் தோத்திரையா. அப்படிப்பட்ட சேதங்கள் அழிவுகள் எங்களுக்கு வேண்டாம் தகப்பனையும். எங்க தேசத்தை சேமத்தை கொடுங்க தகப்பனையும். ஆசீர்வாதமான மழை மட்டும் எங்களுக்கு வேண்டும் அப்பா. ஏசாப்பா உம தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் அந்த நேரத்துல கஷ்டத்துல தேவைகள் மத்தியில இருக்கிறார்களோ அவர்களோட தேவைகளை கொடுத்து தெய்வமே நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீர் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.